சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில மாணவர்களுக்காக கவுன்சிலிங் என்ற பெயரில் ஒரு நபரை அழைத்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள். பிள்ளைகளுக்கு கவுன்சிலிங் தருகிறோம் என்ற பெயர்ல அந்த அயோக்கிய பேர்வழி பேசக்கூடிய செய்தி பார்க்கும் பொழுது நம்ம பசங்களை படிக்க அனுப்புறது என்னன்னு சொன்னா அறிவை அவர்கள் கூர்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும், மூட பழக்கங்கள் அவங்ககிட்ட இருக்கக்கூடாது, சிந்தனை அவங்களுக்கு வந்து மழுங்கி விடக்கூடாது என்ற காரணத்துக்காக தான் ஸ்கூலுக்கு அனுப்புறோம். ஸ்கூல்ல என்ன செய்யறாங்கன்னா ஒரு நபரை அழைத்து வந்து அந்த நபர் பேசுகிறார். என்ன பேசுறார் அப்படின்னு சொன்னா, அரசாங்கம் இதை கவனிக்க வேண்டும், இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்ன பேசுறாரு அப்படின்னு சொன்னா, முன்னாடி வந்து மந்திரங்கள்லாம் இருந்துச்சு, எத்தனையோ குருகுலங்கள் இருந்துச்சு. அது வந்து அந்த மந்திரங்கள் சொல்ல சொன்னா என்ன ஆயிரும் அப்படின்னு சொன்னா, அந்த மந்திரத்தை சொன்னா நோய் வந்து பறந்து போயிடும், அந்த மந்திரத்தை சொன்னா இங்க இருந்து அங்க பறந்து மனுஷன் போவாரு. இதை யார் அழிச்சா? பிரிட்டிஷ் அரசாங்கம் அழிச்சிருச்சு. அவங்க வந்து என்ன செஞ்சாங்களா, ஓலைச்சுவடியில வச்சிருந்தாங்களாம். ஏன்னா ஓலைச்சுவடியில வச்சிருந்தாங்க, அழிச்சிட்டாங்கன்னு சொல்றிய, எத்தனை கல்வெட்டுகள் இருக்கிறது, எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக கல்வெட்டுகளை இன்னைக்கு வரைக்கும் அதை கண்டுபிடிக்கிறாங்க. ஏன் ஒரு கல்வெட்டுல எழுதி வச்சிருந்தா அந்த கல்வெட்டை படிச்சு பிரிட்டிஷ்காரனை ஓட விட்டுக்கலாமா இல்லையா? அந்த கல்வெட்டுடைய மந்திரங்களை படிச்சு இந்தியா வேற லெவல்ல அவர் என்ன சொல்ற, நாடு தேசம் நாசமா போயிருச்சான், அதன் காரணமாக நாசமா போயிருச்சு தேசம் என்று சொல்லி ஒரு சித்தாந்தத்தை பரப்பக்கூடிய ஒரு நபரை என்ன செய்யறாங்க, ஒரு ஸ்கூல்ல கொண்டு வந்து பேச வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது எந்த அளவுக்கு இந்த சமூகத்தை சீர்கெடுக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த விஷயத்துல நாம என்ன செய்ய என்ன நம்ம விளங்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பிள்ளைங்களும் அந்த மாதிரி பள்ளிகள் தான் படிக்கிறாங்க. எல்லா பிள்ளைங்களையும் முஸ்லீம் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இல்லை, அப்படித்தான் படிக்கணும்னு அவசியமும் இல்லை. எல்லா ஸ்கூல்லையும் படிக்கலாம். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு நாம் குறைஞ்சபட்சம் இறைவனை பற்றி, இறை அச்சத்தை பற்றி, நபிகளாரை பற்றி, இது போன்ற சிற்கான விஷயங்களை பற்றி, மூட நம்பிக்கைகளை பற்றி நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு இன்னும் வீரியமாக சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கும். எப்படியாச்சும் புகுத்திடலாம், கொண்டு வந்துடலாம்னு சொல்லி இந்த மாதிரி பறந்துடலாம், மந்திரம் சொன்னா அங்க போயிடலாம் இங்க வந்துடலாம்னு சொல்லி கட்டுக்கதையை சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாம என்ன வழங்கணும்னு சொன்னா, அந்த சபையில் நம்முடைய குழந்தைகள் இருந்தால் இந்த நபர் பேசக்கூடியது அவதூறு, இவர் பொய் பேசுறார், இவர் சொல்றது உண்மை இல்லை என்று நம்முடைய குழந்தைகள் சொல்லக்கூடிய அளவுக்கு குறைஞ்சபட்சம் பக்கத்தில் நம்முடைய பிள்ளைங்க சொல்லணும். அந்த அளவுக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு கல்வி ஞானத்தை நாம் என்ன செய்யணும், வளர்த்து அவர்களுக்கு அந்த சிந்தனையை தூண்டணும். இந்த மூலப்பழக்கங்களுக்கு எதிராக தான் என்ன செய்யணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதை வந்து எந்த விதமான சுணக்கம் நாம் ஏற்படுத்தி விடக்கூடாது. அதை கூடுதலாக இது போன்ற விஷயங்கள்ல அரசாங்கம் ரொம்ப கவனமாக இருந்து இது போன்ற நபர்களை எல்லாம், இது போன்ற மோசடி பேர்வழிகளை எல்லாம் பள்ளிக்கூடங்கள்ல ஏத்துனாங்கன்னு சொன்னா நிச்சயமாக அது நம்முடைய குழந்தையுடைய எதிர்காலத்தை பாதிக்கும் என்கின்ற செய்தியும் நாம் இங்கே பதிவு செய்கின்றோம்.